வஞ்சிக்கப்படுகிறார்கள். இந்த தமிழக அரசை கவன ஈர்ப்பு நிகழ்ச்சியாக தமிழகம் முழுவதும் இன்று ஆட்டோ தொழிலாளர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்துறோம். ஆட்டோ ஓட்டுநரை நலன் காக்க இந்த கையெழுத்து இயக்கம் ஏன் அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து ஆட்டோ தொழிலாளர் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய பக்கத்து மாநிலத்துல ஆந்திரா மாநில மாநில கூடிய முதல்வர் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாணம் துணை முதல்வர் பவன் கல்யாணம் ஆட்டோ தொழிலாளர்களுக்காக பதினைஞ்சாயிரம் ரூபாய் வருடத்திற்கு ஒரு முறை அவங்க நலத்திட்டம் கொடுக்கறதாக அறிவிச்சு கொடுத்திருக்காங்க. அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக முதல்வரும் செவிசாட்சி ஆட்டோ தொழிலாளர் வாழ்வை காக்கிறதுக்காக பதினைஞ்சாயிரம் ரூபாய் நிதி கொடுக்கணும்னு சொல்லி போன மாதம் எல்லா கலெக்டர் அலுவலகத்திலையும் மனு கொடுத்திருந்தோம். ஒரு மாதம் ஆச்சு, இதுவரையில எந்த தகவலும் இல்லை. அதனால இப்ப மாபெரும் கையெழுத்து இயக்கம் நாலு லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடுக்கலான்ட்டு. அப்படி என்ன அவசியம்? ஆட்டோ டிரைவருக்கு என்ன பிரச்சனை? யாரை பார்த்தாலும் ஆட்டோ டிரைவர் சொன்னா என்ன கோடி கோடியா சம்பாதிக்கிறேன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன? இந்த தமிழக அரசு போக்குவரத்து துறை அமைச்சர், போக்குவரத்து துறை ஆர்டிஓ ஈரத்துணியை போட்டு கழுத்து நெரிக்கிறாங்க. ஆட்டோ தொழிலாளருடைய வாழ்வாதாரமே இன்னைக்கு இல்லை. காரணம் எல்லாருக்குமே பாருங்க, ஆர்டிஓக்கு வருடத்திற்கு ஒரு முறை சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்கு, முதல்வருக்கு வருடத்திற்கு ஒரு முறை சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்கு, அரசாங்க ஊழியர் அத்தனை பேருக்கும் சம்பளம் மாதம் மாதம் சம்பளம் ஏறுது. ஆனா ஆட்டோ தொழிலாளர் பதிமூணு வருஷம் ஆகுதுங்க. நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க பெரியவங்களே, பதிமூணு வருஷமா ஆட்டோ கட்டணம் உயர்த்தவே இல்லை. பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி டிஜிட்டல் அப்படின்னு சொல்லி மீட்டர் கொண்டு வந்தாங்க. டிஜிட்டல் மீட்டர் இனி வந்து கரெக்டா ஓடும்னாங்க. ரெண்டு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபாய் மினிமம் சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு முறை பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை ஏறி இருக்கு. இருபத்தி ஆறு முறை ஏறி இருக்கு. ஆனா மீட்டர் கட்டணம் மட்டும் உயர்த்தப்படவில்லை. ஆனா இந்த அதிகாரிகளுக்கு மட்டும் வருடத்துக்கு ஒரு முறை சம்பளம் ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப இந்த அதிகாரிகள் மனசு எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு கருநெஞ்சமா இருக்கு. அப்ப இந்த ஆட்டோ தொழிலாளர் என்ன பண்ணுவான்? அவன் பொண்டாட்டி கழுத்துல இருக்க தாலி எடுத்து வந்து வித்து டியூ கட்டுவானா? வருஷத்துக்கு ஒரு முறை எப்சி பண்ண சொல்றேன். எதுக்காக எப்சி பண்ண சொல்ற? வண்டியை சுத்தமா இருக்கான்னு பாக்கணும்ன்ற. ஏன்னா பப்ளிக் ஓட்டுறோம், பப்ளிக் பேட்ச் வச்சிருக்கோம், கரெக்ட். அதே ஓலா ஊபர் ராபிடோன்னு சொல்லி இன்னைக்கு பைக் வந்துட்டு இருக்காங்க. பைக் டாக்ஸி வரான். பைக் டாக்ஸி பைக் டாக்ஸி இன்னைக்கு என்ன நிலைமை? மக்களை ஏத்திட்டு போறதுக்கு அவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? அப்படி கொடுக்கறது அவனுக்கு எல்லோ போர்டு கொடுங்க. அவன் ஒயிட் போர்டு வச்சுக்கிட்டு பைக்கு ஓன் யூஸ் பைக்கை வச்சுக்கிட்டு அவன் வந்து பப்ளிக் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான். இதை வந்து இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை. இது ஆட்டோ டிரைவர் புடிச்சு கொடுத்தாலும் அதுக்கு வழக்கு போடுறது இல்லை. காரணம், பைக்குக்கு வந்து ஒரு தனி சட்டமா?
இது வரையிலும் பைக்ல எத்தனை பேர் செத்து இருக்கான் தெரியுமா? செத்தவனுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கவர் ஆகல. ஏன்னா ஆட்டோ டிரைவர் இன்சூரன்ஸ் யாருக்கு போடுறான்? அவனுக்கும் போடுறான், பின்னாடி போடுற மூணு பேசஞ்சருக்கும் போடுறான். ஒன் பிளஸ் த்ரீக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் ஆயிட்டு இருக்கு. ஆனா இந்த பைக்ல போறவனுக்கு என்னங்க நடந்துட்டு இருக்கு? இதோட கொடுமை என்ன தெரியுங்களா? அதான் அநியாயம், அக்கிரமம். இந்த மாதிரி தமிழகத்துல தவிர வேற எங்கேயுமே நடக்காது இந்த அநியாயம். இதுதான் திராவிட மாடலா என்னன்னு தெரியல. ஆட்டோ போயிட்டே இருக்குங்க. எங்கேயோ மாடி மேல உட்காந்துட்டு ஒரு வீடியோ கேமரால போட்டோ எடுத்து உடனே கேஸ் போடுறாங்க போலீஸ். உனக்கு கேஸ் போடணும்னு சொன்னா ஆட்டோவை புடி, ஆட்டோல டாக்குமெண்ட் எல்லாம் கேளு, டாக்குமெண்ட்ல ஏதாவது குறைவா இருக்குது, இன்சூரன்ஸ் இல்ல, எஃப்சி பண்ணல, லைசன்ஸ் இல்ல, அதனால வழக்கு போடு. இல்ல ஆட்டோல ஏதாவது தவறு இருந்தா வழக்கு போடு. எங்கேயோ மாடி மேல உட்காந்துட்டு கேமரால போட்டோ எடுத்து நீ வழக்கு போடுறேன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு அராஜகமான காவல்துறை, அராஜகமா நடத்தக்கூடிய இந்த அரசாங்கம், அப்படி என்னங்க உங்களுக்கு வன்மம்? ஆட்டோவே ஓட்டக்கூடாதுன்றீங்களா? நாங்க ஓட்டலை விட்டுருங்க, இனி தமிழகத்துல ஆட்டோ ஓடாதுன்னு சொல்லுங்க. நாங்கெல்லாம் ஆட்டோ விட்டுட்டு எங்கேயோ பிச்சை திரும்ப போது பொழைச்சிக்கிறோங்க. ஆட்டோ ஓட்ட விட்டுட்டு எங்களால டீவும் கட்ட முடியல. பாருங்க என்னென்னலாம் துரோகம் பண்ணிட்டு இருக்கு பாருங்க இந்த அரசாங்கம். கவர்மெண்ட் பஸ் வந்து இலவசம்னு விட்டுட்டார். ஆட்டோல எவனா வருவானா? எல்லாம் இலவசத்துக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் சின்ன சின்ன கிராமத்துல ஆட்டோ ஓடி இருந்தது. அதுக்கு என்ன பண்ணிட்டான்? மினி பஸ் விட்டான். மினி பஸ் ஃப்ரீன்னு விட்டவன ஆட்டோவே ஓடுறது இல்ல. அப்படி ஒண்ணு ரெண்டு ஓடுற ஆட்டோவுக்கு என்ன பண்றான்? உலகத்திலே இல்லாத ஒரு வித்தியாசமான மாடல் அரசாங்கம் இல்லையா? அதனால ஆட்டோ ஓட்டுறவனுக்கு ஹெல்மெட் கேஸ் போடுறாங்க. இந்த கூத்து எங்க போய் சொல்றது? ஆட்டோ டிரைவரு ஹெல்மெட் போடலன்னு சொல்லி கேஸ் கொடுத்திருக்கான். அந்த கேஸ் ஃபைல் எங்க கிட்ட இருக்கு, கோர்ட்ல திரும்ப கொடுக்க போறோம். அந்த போலீஸ் நிலைமை என்ன ஆக போகுது பாருங்க. ஆட்டோ ஓட்டுறவன் ஹெல்மெட் போடலன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்கான் இந்த போலீஸ். இந்த மாதிரி ஒரு வன்மம் வச்சு இப்படி பண்றது எந்த வகையில நியாயம்? அதனால இந்த மாபெரும் கையெழுத்து தமிழகம் முழுவதும் தமிழகம் முழுவதும் வந்து இந்த கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். இந்த கையெழுத்து எதுக்காக சொன்னா, தமிழக முதல்வரை சந்திச்சு நாலு லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடுக்க போறோம். வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கத்துடைய கோரிக்கையை செவிசாச்சு ஆட்டோ டிரைவருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்கணும்னு சொல்லிதான் இந்த மாபெரும் கையெழுத்து இயக்கம். இந்த போட்டோ எடுத்து கேஸ் போடுறதை இதோட நிறுத்திக்கணும்ன்றது இந்த கூட்டத்தின் வாயிலாக.